இன்னைக்கு Puthumaipithan அவர்கள் எழுதிய வழி. அன்னைக்கு அலமிக்கு தூக்கமே வரல. நினைவு எங்கெங்கேயோ போகுது. சோகம் நெஞ்சு அடைக்குது. மனசுதான் ஒரு குரங்கு மாதிரி எங்கேயாவது ஓடிக்கிட்டே இருக்குமே, அதே போல அலமிக்கு அன்னைக்கு மனக்குரங்கு எங்கெங்கேயோ ஓடுது. பக்கத்துல இருந்த விளக்க பெருசாக்குறா. உடம்பெல்லாம் வேர்க்குது. உடம்புல ஏதோ சொல்ல முடியாத மாதிரி தவிப்பு. அவ ஒரு விதவைங்க. அவளோட எண்ணங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓடுது. ஒரு வருஷம் போனதே தெரியாத மாதிரி வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த நாலு வருஷங்களும் கணவனோட உடல்நல குறைபாட்டால கணவனுக்கு சேவை செய்யறதுலயே போச்சு. அப்புறம் அவனும் போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் வைதவ்யம்னு சொல்ற இருட்டு தான் அலமியோட வாழ்க்கை. அலமியோட புருஷன் நோயில விழுந்ததுலேருந்து அவன் இறந்து போற நாள் வரைக்கும் வாழ்க்கை ஒரு சக்கரை மாதிரி ஆச்சு. அவனுக்கு பணிவிடை செய்யறது மட்டுமே அவளோட வழக்கமா இருந்துச்சு. எப்படியோ அப்படியாவது பொழுது போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவன் இறந்துட்டான். அதுக்கப்புறம் இவளை உட்கார வச்சு பதினாறு நாள் சம்பிரதாயங்கிற பேர்ல சுத்தி உட்காந்து அழுது அழுது தீத்தாங்க. அலமி என்னமோ பணக்கார பொண்ணுதான். அவளோட பேங்க்ல ரொக்கமா இருபதாயிரம் ரூபாய் இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவளோட கல்யாண வாழ்க்கை முடிஞ்சது தானே. அவளோட நிலைமை என்னன்னா, சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாத நிலைமை தான் அவளுக்கு. அவளுக்கு அம்மா கிடையாது, அப்பா இருக்காரு. அவர் ஒரு புத்தக புழு. உலகமே அவருக்கு தெரியாது. உலகத்தோட மொத்த இன்பமும் ஒரு புத்தகத்திலையும் அதை பத்தின பேச்சுகள்லையும் தான் அவருக்கு. சில சமயம் அலமுவையும் பிரசங்கத்துக்கு கூட்டிட்டு போவாரு. மரண தண்டனை அனுபவிக்கிற ஒருத்தன் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? எப்படி சாதாரண விஷயங்களை அனுபவிக்க முடியும்? அவளை விதவை அப்படிங்கிற ஒரு கோலத்துல அடைச்சு வச்சுட்டு சுவாரஸ்யமா பிரசங்கத்தை கேளு அப்படின்னு சொன்னா அது அர்த்தமா இருக்குமா? அன்னைக்கு அலமிக்கு தூக்கம் வரல. தூக்கம் வராததால எழுந்து புடவையில முகத்தை தொடச்சுக்கிறான். வெளியில நிலா முற்றத்துக்கு வரா. வானம் முழுக்க இருட்டு. அதுல அள்ளி அரைச்ச மாதிரி நட்சத்திரம் கண்ணை சிமிட்டுது. அதெல்லாம் அலமிய பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கு. மணி பன்னெண்டாவது இருக்கும். இந்த இருட்டு மாதிரியே உள்ளமும் உடம்பும் இல்லாம இருந்தா எவ்வளவு சுகமா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறா. இந்த வெள்ளைக்காரன் ஒரு முட்டா பையன், சதியை நிறுத்திட்டதா பெருமை அடிச்சுக்கிறான். அதை இந்த முட்டாள் ஜனங்கள் வேற படிச்சுட்டு பீத்திக்கிறாங்க. நெருப்புல போட்ட உடனே முதல்ல கொஞ்சம் துடிக்க தான் செய்வோம். ஆனா அதுக்கப்புறம் ஆனா இந்த வெள்ளைக்காரன் புண்ணியத்தால வாழ்க்கை முழுக்க நமக்கு சதிதான். வைதவியம்னா என்னன்னு அவனுக்கு தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்பா சுடுற சதிதானே இந்த வைதவியம். ச்சே, அந்த மனுஷன் மட்டும் இருந்திருந்தா. அலமியோட புருஷனை நினைச்சோன்னே அஞ்சாறு வருஷங்களை தாண்டி போயிருச்சு. பழைய நினைவு, அதுல முளைச்சதெல்லாம் எட்டாத கனவுதான். அவளோட உடம்பு படபடக்குது. நெஞ்சில என்னென்னமோ எண்ணங்கள் தோணுது.
தோ அந்த எதிர் வீடு விசாலத்தோட வீடுதான். இன்னும் தூங்கல போல அவ. அவளுக்கு என்ன மாராசி கொடுத்து வச்சவ. அந்த நேரம் பார்த்து விசாலத்தோட வீட்டுல கட்டி கரும்பே தேனேன்னு கிராமபோன்ல பாட்டு. பாட்டு ரொம்ப கீழ்த்தரமான பாட்டு தான். அன்னைக்கு அலமிக்குள்ள இருந்த நெருப்புக்கு என்ன வார்த்த மாதிரி இருந்துச்சு. அவளுக்கு என்னமோ பாட்டு இனிமையாதான் இருந்தது, கேக்குறதுக்கு நாணமாவும் இருந்துச்சு. இருட்டுல அவளோட முகம் செவந்து கூட போச்சு. இனி இந்த மாதிரி யாராவது கட்டி கரும்பே தேனேன்னு தன்னை கூப்பிட முடியுமா அப்படின்னு எல்லாம் எண்ணங்கள் ஓடுது. அலமியோட எண்ணத்துக்கு காரணம் இயற்கையோட தேவை. திடீர்னு அவளுக்கு ஒரு குருட்டு தைரியம். ஏன் நம்ம தெருவிலே இருக்காரே சீர்திருத்தவாதி குகன், அவரு சொன்ன மாதிரி செஞ்சா என்ன? அப்பா கிட்ட சொல்ல முடியுமா? அவரு வேற ஆள் தானே. ஆனா நான் விதவைன்னு தெரியும். போனா அவருக்கு தெரியாதா? அந்த குகன் செஞ்ச பிரசங்கத்தோட விளைவு அலமியோட மனசுல வேக வேகமா தழைக்குது. ஊர்ல இருக்கவங்க எல்லாம் நம்மள கேவலமா பேசுவாங்க, அவங்களுக்கு வேற என்ன தெரியும்? நினைச்சபடி நடக்க இந்து பெண்களுக்கு தெரியாதுதான். இயற்கையோட தேவை அப்படிங்கிற ஈட்டி முனையில அவ என்னதான் செய்ய முடியாது. அம்மா இருந்திருந்தா கூட ஒரு ஆறுதல் இருந்திருக்கும். நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு பாத்துக்கிட்டாது இருந்திருப்பா. இதுவரை எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நானே தானே செஞ்சுக்கிட்டேன். எனக்கு கேட்டு செய்யவும் ஆள் கிடையாது. மனசு அந்த சீர்திருத்தவாதி பக்கம் போயிருச்சுன்னா உலகமே மோட்சம்தான். சி, போயும் போயும் மூளை இல்லாம ஒரு ஆம்பளை கிட்ட போறதாவது கத்திரிக்காய் வியாபாரமா என்ன? அலமிக்கு இந்த சீர்திருத்தவாதியிலேந்து இந்த உலகம் எல்லாத்தையும் கொன்னு அது துடிக்கிறத பார்க்கணும்னு தோணுது. சி பாவம், உலகமாவது மண்ணாங்கட்டியாவது நெருப்புல போட்டு பொசுக்கட்டும். நெஞ்சு வெடிக்கிற மாதிரி துடிக்குது. அந்த இருட்டுல கண்ட சுகம் அந்த சங்கீதத்தோட போயிருச்சு. அவளுக்கு விசாலத்து மேல காரணமே இல்லாம வெறுப்பு. அவளையும் அவ புருஷன் அந்த கிராமபோன் எல்லாத்தையும் நாசம் பண்ணணும்னு தோணுது. காதை பொத்திட்டு உள்ள ஓடி வந்து படுக்கையில பொத்துன்னு விழுறா. அலமிக்கு ஒரு பழக்கம், தலையணைக்கு அடியில கொத்து சாவிய வைப்பா. அன்னைக்கும் அந்த கொத்து சாவி அங்கதான் இருந்தது. பாவம், அந்த கொத்து சாவியில இருந்த முள்வாங்கி முனை அலமி விழுந்த உடனே அவளோட நெஞ்சிலேயே குத்திருச்சு. அம்மாடின்னு ஒரு கத்து. உடனே பிடுங்கிடுறா. ரத்தம் குபு குபுன்னு வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல பயம், அலமி ரத்தத்தை பார்த்ததில்ல, அதனால அந்த பயம். ஆனா இவ்வளோ நேரம் நெஞ்சில இருந்த பாரமெல்லாம் குறைஞ்ச மாதிரி ஒரு சுகம். ரத்த வெளியில வர்றதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம், சொல்ல முடியல. ஆனா அன்னைக்கு இருந்த மாதிரி அதே ஆனந்தம். அதையே கண் சிமிட்டாம பார்த்துட்டு இருக்கா. ரத்தம் வர வர அவளோட மேலாடையெல்லாம் நனைஞ்சிருச்சு. மேலாடையை எடுத்துடுறா. ரத்தம் வெளில வர்றதுல அவளுக்கு ஒரு சுகம். நேரம் ஆக ஆக அவளோட பலம் குறைஞ்சிட்டே வருது. அப்போ அவ நினைக்கிறா, அவளோட கணவர்கிட்ட போறதுக்காக ஒரு சின்ன துவாரம் செஞ்சு வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடும். ஏன் போவாது? போனா இந்த உடம்பு தொந்தரவு இருக்காதே.
அப்பதான் அலமியோட அப்பா, அதான் அந்த புத்தக புழு, அன்னைக்கு ரொம்ப நேரம் ஆச்சு கையில இருந்த புத்தகத்தை முடிக்கிறதுக்கு. முடிச்சு போட்டுட்டு வராந்தாக்கு வராரு. அலமியோட அறையில வெளிச்சம் தெரியுது. என்ன இந்த பொண்ணு இன்னும் தூங்கலையா அப்படின்னு உள்ள போறாரு. அட அலமி, என்ன நெஞ்சில ரத்தமா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அலமி அந்த ரத்தத்தை சிரிச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அலமி நெஞ்சில என்னடி அப்படின்னு கத்திக்கிட்டு வர்றாரு. நெஞ்சோட பாரம் போறதுக்கு சின்ன வாசலப்பா அப்படின்னு சொல்றா. அதுல கொஞ்சம் கூட கலக்கம் இல்ல, வலினால வரக்கூடிய துன்பமும் இல்ல. ரத்தத்தை நிறுத்துறேன் அப்படின்னு நெஞ்சில கைய வைக்க போனாரு அப்பா. பா, மூச்சு விடுற வழியை அடைக்காதீங்க அப்படின்னு அவர் கையை தள்ளி விடுறா அலமி. பைத்தியமாடி நீ, ரத்தம் வருதே அப்படின்னு கதறாரு. இந்த ரத்தத்தை அந்த பிரம்மாவோட மூஞ்சிலேயே பூசிடுங்க, வழி அடைக்காதீங்க அப்படின்னு சொல்றா. அப்படியே அலமியோட தலை கீழே சாஞ்சிருது. நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது uyirezhuthu. நன்றி.